மகாநதி அப்கமிங்கில் இப்போ அடுத்ததாக இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஸோ இதில் வந்து கங்கா சொல்லிடுறாங்க, சேர்த்து தான் வளைகாப்பு பண்ணணும் அப்படின்னா எனக்கு அந்த வளைகாப்பே தேவையில்லை, எனக்கு வேண்டாம். காவேரி வந்து நல்லா சூப்பராக கல்யாணம் பண்ணிங்க, பெருசாக பண்ணிங்க, காவேரிக்கு வந்து பர்த்டேலாம் பெருசாக நடந்தது, எனக்கு என்ன நடந்தது, எனக்கு எதுவுமே ஒழுங்காகவே நடக்கலை, வளைகாப்பாவது நான் பெருசாக எனக்கு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா சேர்த்து தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வளைகாப்பே வேண்டாம், அவளோட நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் காவேரி ரொம்ப மனசு நொந்து போயிடுறாங்க. பரவாயில்ல, அக்கா ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கே நீங்கள் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம ஏன் தனியாக போகக்கூடாது விஜய், நம்ம தனியாக போயிடலாமா அப்படின்னா ஓ முடிவு தான் ஏன் முடிவு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வளைகாப்பு அப்போவே வந்து விஜய் நல்லா திட்டி விட்டுறாங்க எல்லாரும் முன்னாடியுமே. கங்கா இதை தாங்கிக்க முடியாத காவேரி அங்கேருந்தே வந்து கிளம்புறாங்க, வாங்க விஜய் போகலாம் அப்படின்னு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சாரதா அப்படி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சாரதா பாட்டிக்கெல்லாம் வந்து விஜய் ரொம்ப பிடிக்கும். ஸோ விஜயன் காவேரி தனியாக போகிறத ஏற்றுக்கவே மாட்டாங்க சாரதா. எந்தளவுக்கு விஜய் வந்து அந்த குடும்பத்தோடு ஒன்றிட்டாரு, எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மறக்க முடியாத சாரதாவால். ஸோ இதை இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் தான் அப்கமிங்கில் வந்து நடக்க போகுது. இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, யாரெல்லாம் விகா ஃபேன்ஸ் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.